நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சென்ற பகுதியில் இப்பொழுது எல்லாம் உங்களிடம் நினைவு கூர்ந்து கொண்டிருப்பது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை பற்றி. கல்யாண காலம், கல்யாண காலத்தில் என்னுடைய மறக்க முடியாத நிகழ்ச்சிகள்லாம் சொல்கிறேன். ம நான் கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் நான் ஆஃபீஸிலேருந்து லீவ் கொடுக்காததுனால நான் கல்யாணத்துக்கு வந்தேன், இது வீட்டுக்கு வந்தேன். மற்றபடி பத்திரிக்கை கொடுக்கறது எல்லாமே அப்பா அம்மா எல்லாம் அவங்க தான், பேரண்ட்ஸ் தான் பார்த்துக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு காலையில் விடிகாலையில் நலங்கு வைப்பாங்க. நலங்கு வைக்க பார்த்து கையில் எண்ணெய், சந்தனம், தலையில் இதெல்லாம் தேய்ச்சி பொண் மணப்பெண்ணும் மணமகளையும் உட்கார வச்சு மணமேடையில் உட்கார வச்சு நலங்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து தான் மணமேடையில் உட்காரணும், அதான் வழக்கம். அதே மாதிரி நலங்கு வச்சாங்க. நலங்கு வச்சு முடிஞ்சிட்டு போயிட்டு குளிக்க போனோம். மணமகள் பக்கத்து ரூமில் குளிக்கிறாங்க, மணமகன் நான் வந்து எங்கள் ரூமில் குளிக்கிறேன். எந்த எச்சரிக்கையுமே இல்லை, சோப்பு இல்லை, ஷாம்பு இல்லை. ஐயோ என்னடா அது சோப்பு இல்லை ஷாம்பு இல்லை. எனக்கு சென்னையிலேருந்து ஒரு ஃப்ரெண்ட் நண்பர், ஒரு உறவுக்கார நண்பர் ஒருத்தர் வந்தார், நாராயணன்ட்டு. அவர் தான் எனக்கு தோழி மாப்பிள்ளை. சென்னையிலேருந்து வரவர் அதெல்லாம் எங்கேருந்து எடுத்துன்னு வருவார். என்னங்க மாமா, ஏன் என்ன நாராயணன் சோப்பு இல்லை ஷாம்பு இல்லை? இல்லையே மாமா, நானும் எடுத்துகிட்டு வரல, இல்லையே. சரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நிற்கிற. அப்படி பக்கத்தில் மணப்பெண்ணுடைய தோழி வந்து மணமகன்கிட்ட சோப்பு ஷாம்பு இருந்தால் வாங்குன்னு கேட்குது. என்னுடைய தோழி மாப்பிள்ளை வந்து ஐயோ ஐயோ இல்லைன்னு இல்லைம்மா இல்லைன்னு சொல்லு அப்படின்னு தான் வந்து மொதல் எடுத்த உடனே எனக்கு அசிங்கம். ஐயோ ஐயோ என்னடா ஒரு கேர்லெஸ்ஸாக இல்லாத போயிட்டோமே, கேர்ஃபுல்லாக இல்லாத போயிட்டோமே அப்படின்ட்டு ரொம்ப அசிங்கப்பட்டுட்டேன். அதெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத சம்பவம் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் வழிஞ்ச முகத்தோடு அப்படியே போயிட்டு மண மேடையில் உட்காந்துக்கிட்டு அப்புறம் ஒரு வழியாக கல்யாணம் முடிஞ்சது. கல்யாணம் முடிஞ்ச பிற்பாடு மாலையும் கழுத்துமா அப்படியே அப்படியே தான் மணமகன் திருவண்ணாமலையில் கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் நடந்தது. மண முடிஞ்ச உடனே மணமகன் வீட்டுக்கு போயிட்டு ஆமாம் அங்கே வந்து கோயிலில் சாமி கும்பிட்டு அங்கேருந்து மேலதாளத்தோட வீட்டுக்கிட்டு போவாங்க. போயிட்டு மணமகன் மணம மணமகள் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வர்றதுனால போயிட்டு ஆரத்தி எடுத்து உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு வாழைப்பழம் இதெல்லாம் கொடுத்து அப்புறமா தான் மணப்பெண் வீட்டுக்கு மறு அதாவது விருந்து விருந்துக்கு அனுப்புவாங்க. அதான் வழக்கம். அதே மாதிரி மணமகன் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டே காலுக்கு பஸ்ஸு. எங்கள் மணப்பெண் வீடுனா ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தான், ஒரே பஸ் தான். எங்கள் ஊரில் ஸ்ட்ரைட்டாக அங்கே போய் இறங்கும். நான் வந்துட்டு நான் மணப்பெண், மணமகளுடைய தோழி ஒரு ஒரு பாப்பா, மூணு பேர் தான் பஸ் ஏறுறோம். வேறு மண மணமகன் தோழன் யாரும் என்ன கூட்டிக்கல. அப்படியே போகிறோம். நான் வந்து எதிர்பார்ப்போட போகிறேன். அங்கே வந்து எல்லோரும் வெயிட் பண்ணுவாங்க பஸ் ஸ்டாப்பில் அப்படின்ட்டு. அங்கே போனால் ஒரு காக்கா குருவி கூட காணோம். சரின்ட்டு இறங்கி ஊரே விரிச்சு இருக்குது. இருக்குதே ஒரு தெரு தான், விரிச்ச அந்த ஊரே ஒரு தெரு மட்டும்தான் ஊர். சரின்னு போகிறோம். போனால் யாரும் காணோம். எல்லாம் அக்கம் பக்கம் இருக்க மட்டும் இதோ இந்த மா இதான் தான் மாப்பிள்ளை இப்போ தான் பொண்ணு போகிறாப்புல இருக்குது அப்படின்றாங்க. மணப்பெண் வீட்டுக்கு போய் நிற்கிறோம். கதவெல்லாம் சாத்திட்டு இருக்குது. ஏன்னா உள்ளே வந்து மாமனார் மாமியார் மா மணப்பெண்ணுக்கு அக்கா மாமன் தங்கச்சி மா மச்சான் எல்லாம் நல்லா தூங்குறாங்க போல். ஏன்னா முன்னாள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இல்லையா, க கண்ணு முழிச்சு எல்லாம் தூங்குறாங்க. நாங்கள் போய் கதவு தட்டி அப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளை வந்துக்கிறாங்கன்னு எங்கள் பாப்பா சொன்னவரோட அப்புறமா ட்ரக்குன்னு வந்து கதவு திறந்தாங்க. திறந்துட்டு உள்ளே போனோம். உள்ளே போனால் மாமனார் வந்துட்டு ஒரு கட்டில் கால் ஒன்று இருக்கும், அது ஒரு கொசு வலை இருக்கும். எப்பயுமே கொசு வலை உள்ளே தான் ஒரு ஐக்கியமாயிடுவார் ரெஸ்ட் டைமில். வாப்பா அப்படின்னாரு. ஏம்மா இட்டு போய் சாப்பாடு போடுமா அப்படின்னா அவருடைய ரொட்டீன் வார்த்தை அதான். ரொம்ப ஒரு நல்லா எடுத்தோடனே சாப்பிட சொல்லுவார். அப்புறம் போயிட்டு ட்ரெஸ்ஸு மாலையெல்லாம் கழட்டி வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ரொட்டீன் வாழ்க்கையை நாங்கள் பார்த்தோம்னா ரொட்டீன் லைஃப்பை கண்டினியூ பண்ண வச்சுங்களேன். அது எதையும் எதிர்பார்த்து போகக்கூடாது. இப்படி தான் இருப்பாங்க. ஓ அந்த ஒரு வழக்கம் எதுவும் கூட அது மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க போல. அவங்கவுங்க மச்சிஞ்சி ம ம சகல்ச்சி சகலை எல்லாம் தூங்குறதுலேயே குறியாக இருக்கிறாங்க. என்னடா அது புதுசாக ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துக்கிறாரு, யாரும் வந்து பேசவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மளாம் ஆ வரேன் வரேன் வரேன்னு மனசுக்குள்ள சொல்லி வேண்டியதுதான். அது மாதிரி ஒரு நிகழ்ச்சி ரொம்ப ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சியாக போயிடுச்சு கல்யாணம் பண்ண உடனே. அதுக்கப்புறம் வந்து ஒரு காலங்கள் ஓடிட்டு ஒரு பத்து வருஷம் ஆயிரும். எனக்கு பையன் பிறந்தான், ஒரு ரெண்டு பையன். அப்போ வந்து பெரிய மாமியார் புள்ள, அவர் எனக்கு மச்சான் மாதிரி தானே. அவர் எப்பயோ எங்களை மூணு பேர், சின்ன பொண்ணுக்கு சின்ன என்னுடைய மச்சின்ச்சிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. மூணு பொண்ணு ஒரு பையன் எங்களுடைய மாமியார் வீட்டில். மூணு பொண்ணு ஒரு பையன், மூணு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. மூணு மாப்பிள்ளை நாங்கள்.
அவர் ஏதாச்சும் ஒரு கல்யாணத்தில் எங்களை எல்லாரையும் பார்த்தாரு. என்ன மாப்பிள்ளைங்க, மாப்பிள்ளை வரமாட்டேறீங்க, ஒரு வீட்டுக்கு வர்றது இல்லையா, சென்னையில் இருக்கிறோம். அவர் மாடி, பெரிய மாடி, அடுக்கு மாடி வீடு கட்டிட்டார், பங்களா. வர்றது இல்லையா, போகிறது இல்லையா, வாங்க கண்டிப்பாக அவசியம் வாங்க அப்படின்ட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி, ரொம்ப ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்டாரு. சரி, விருது விருந்துக்கு அழைக்கிறார். அதாவது அண்ணன் போல அன்பாக கூப்பிட்றாரு, போகாமல் இருக்கக்கூடாது, கோச்சிக்குவார் அண்ணன் அப்படின்னு எங்கள் மூணு இவங்க அக்கா தங்கச்சி பேசிக்கிட்டு, சரி இன்னைக்கு போகணும், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை போய் போகலாம் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்களுடைய சுமோ இருந்துச்சு, டாடா சுமோ. அது மூணு பேரும், மூணு மாப்பிள்ளை, மூணு நாங்கள் ஆறு பேர், எங்கள் பையன், ரெண்டு பசங்க எல்லாம் இப்போ அங்கே த தங்குற மாதிரி போ போனோம். எல்லாம் தங்கிட்டு எல்லாம் கோச்சிக்குவாருன்ட்டு சூட் கேஸ் எல்லாம் ஆளுக்கு ஒரு சூட் கேஸ், ஒரு ஏர் பே பேக்கு, ட்ரெஸ்ஸு ரெண்டு ரெண்டு செட்டு எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்புறோம். கிளம்பிட்டு போகிறோம். திண்டிவனம் ரயில்வே கிராசிங், அங்கே வந்து ட்ரெயின் கேட் போட்டோம். இந்த நிகழ்ச்சியை சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் ஒரு சிரிப்பு கோசம் சொல்கிறேன். கேட் போட்ட உடனே எங்கள் சகல்ச்சி, அதாவது எங்கள் வீ எங்கள் மிஸ்ஸஸ்க்கு அக்கா இருக்கு, அது ஒரு இன்னோசண்ட்டாக பேசும், அது ஒரு வெகுளித்தனமாக பேசும், நல்லா பேசும், நல்ல டைப்பு. ஏங்க ரயில்வே கேட் போட்டிருக்கு, இந்த கேட்டில் கேட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படிங்க ரயில் வரும்னு தெரியும் அப்படின்னு கேட்டுச்சு ஒரு கேள்வி. டக்குன்னு எங்கள் பையன், அப்போ வந்து அஞ்சாவது அஞ்சு அஞ்சு வயசு தான் ஆகுது அவனுக்கு. டக்குன்னு எங்கள் பையன் வினோத் என்ன சொன்னான்னா, இல்லை பெரியம்மா, அங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு இது இல்லையா, அங்கேருந்து லெட்டர் போடுவாங்க, லெட்டர் போட்டாங்கன்னா போஸ்ட்மேன் கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா லெட்டர் படித்து பார்த்துட்டு இவங்க கதவு மூடிடுவாங்க அப்படின்னு எல்லாரும் சிரிச்சிட்டோம். என்னடா இவ்வளோ சீக்கிரமாக டக்குன்னு பதில் சொல்கிறானேன்ட்டு, நோஸ் கட் பண்ணுறானேன்னு ரொம்ப ஆச்சரியம் போய் அது ஒரு சிரிப்பான நிகழ்ச்சி. அதை அடிக்கடி நினச்சா சிரிச்சுக்குவேன். அப்புறம் அப்படியே போகிறோம். போனால் தாம்பரம் வந்துச்சு. தாம்பரம் வந்த உடனே சரி ஃபோன் பண்ணுறோம் மச்சானுக்கு, இது மாதிரி அங்கே போனால் மணி பன்னெண்டரை பன்னெண்டரை ஒரு மணி ஆகிருக்குன்னு வச்சுங்களேன். ஃபோன் பண்ணால் முகப்பேர் போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு ஒரு ரெண்டு ஒன்று ஒன்றரை ரெண்டுக்கெல்லாம் போகலாம். சரி வழியில் சாப்பிட்டு போயிடலாமா அப்படின்னு நாங்கள் பேசணும். ஆ இல்லை எங்கள் அண்ணன் கோச்சிக்குவார், அங்கே வந்து வர சொல்லிவிட்டு நம்ம வந்து வரணும்னு சொல்லிட்டோம், நம்ம வந்து சாப்பிட்டுட்டு போனால் மரியாதை அது அப்படின்ட்டு ரொம்ப கோச்சு. ஓ சரி சரி இல்லை இல்லை ரைட்டு அங்கே போயிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் முன்ன பண்ண போயிடலான்ட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பிக்கப் பிக்கப் பண்ணி ஒரு ரெண்டே காலுக்கெல்லாம் போனோம். போனால் நல்லா பெரிய தேடி கண்டுபிடிச்சி போனோம் அட்ரஸ்ஸை. போனால் ஒரு லொல் நாய் குலைச்சிது, அதுதான் எங்களை வரவேற்றது.
அப்புறம் அந்த வாட்ச்மேன் வந்து யாருன்னாரு, இது மாதிரி மூணு மச்சானுங்க வந்துக்கிறாங்க, தங்கச்சியெல்லாம் வந்துக்கிறாங்க சொல்லு அப்படின்னு உடனே அவர் மச்சான் ஒய்ஃப் மட்டும்தான் மேலே இருக்கு போல இருக்கு. அவங்க மச்சான் வந்து கம்பெனி, அவர் ஒரு கம்பெனி நடத்துகிறாரு. அதாவது ஸ்ட்ரென்தனிங் த ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறது போல்ட் நெட்ஸ் எல்லாம் ஆயில் இமர்ஷன் பண்ணி அதுமாரி ஒரு கம்பெனி அங்கேருந்து வரல போல இருக்கு. மச்சான் ஒய்ஃப் மட்டும் இருந்தது மேலே. சொன்ன உடனே அது அவசர அவசரமாக இறங்கி ஓடியாந்துச்சு. நைட்டியோடு வந்துச்சு. வாங்க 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 வாங்கன்னுச்சு. தூக்கம் தூக்கம் கலகத்தோட வாங்க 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 முகத்தை தொடச்சின்னு வந்துச்சு. முகத்தை தொடச்சின்னு வந்தோடனே என்னடா அது போச்சுனப்பா, நம்ம வழியில் சாப்பிட்டு வராத போட்டோமே, என்னன்னு தெரியலையே, எல்லாம் பசிக்குதே அப்படின்னு நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கணும். மேலே மால் மேல் மாடியில் தான் மாடிக்கு போனோம். அப்புறம் சமையல் செய்யட்டுங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு. என்ன பண்ணுறது, சரி பசி ஆச்சே, இல்லை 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 நீ இன்னும் சாப்பிடல அப்படின்ட்டு எங்கள் மூத்த எங்கள் ஒய்ஃபு அக்கா சொல்லிடுச்சு டக்குன்னு. இதோ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு இதோ உடனே ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு டக்கு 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 டக்குன்னு ஒரு பத்து ஒரு கால் மணி நேரம் தான் இருக்கும். குக்கரில் வச்சு ரைஸை வச்சு ரசம் வச்சுச்சு, ஒரு ஆம்லெட் ரெண்டு மூட்டை ஊற்றி ஒன்று போய் கிளறிச்சு ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி. ஒரு இருபது நிமிஷத்தில் சாப்பாடு, என்வி சாப்பாடு ஆம்லெட்டோட. அப்புறம் நாங்கள் ஏதோ காஞ்ச மாடு கம்மங்கல்ல போந்த மாதிரி ஏதோ பசி நேரத்துக்கு கப்பு கப்புன்னு சாப்பா எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் மச்சான் வருவார், மச்சான் இப்போ வந்துட்டோம் இதோ வந்துட்டோம் நாங்கள் அப்படின்னா அது அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி இதோ வந்துடுறேன்னு சொல்லு, இதோ வந்துடுறேன்னு சொல்லு அப்படி இப்படின்னு அவர் உட்கார வச்சுருந்தா மணி மூணாச்சு நாலாச்சு அஞ்சாச்சு வர்ற மாதிரி தெரியலவோ, இனிமேட்டு இங்கே இருந்தால் நமக்கு மரியாதை கிடையாது அப்படின்ட்டு. இல்லை இல்லை அண்ணி, எங்கள் வீட்டு அவங்களுக்கெல்லாம் நாளைக்கு டியூட்டி போய் ஆகணும், சரி அண்ணனை அங்கேயே போய் கம்பெனிலேயே பார்த்துட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மூட்டை முடிச்செல்லாம் வந்தபடியே தூக்கிக்கின்னு கொண்டு போய் சும்மாவில் ஏற்றிட்டு ஒரு வழியாக தேடி பிடிச்சி கம்பெனியை போய் தேடி பிடிச்சி போனோம். போனால் அவர் அக்கௌண்ட்ஸில் பிஸியாக இருந்தார், ஏதோ கணக்கு பார்த்துக்கின்னு. அப்புறம் வந்து வாங்க மாப்பிள்ளை, என்ன வந்த உடனே கிளம்பிட்டீங்க, என்ன நீங்கள், நான் என்ன சொன்னேன் அப்படி இப்படின்னு ரொம்ப கோச்சிக்கிட்டாரு. போய் இல்லை இல்லை எங்களுக்கு அவசரமாக முக்கியமாக போயோட வேலையெல்லாம் நிறைய இருக்குது, நீங்கள் அன்பாக அழைச்சிங்கிறதுக்கோசரம் வந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப நெகி ரொம்ப நெகிழ்ந்துட்டார். அன்பாக வர சொன்னீங்க வந்தோன்னொன்னு. அப்புறம் எங்களை ரொம்ப அழகாக நல்லா சரி மாப்பிள்ளை வந்து ரொம்ப சந்தோஷம்னு போயிட்டு வாங்க அப்படின்ட்டு பை பை சொல்லிவிட்டு அவர் அக்கௌண்ட்ஸில் உட்காந்துட்டாரு. நாங்கள் ரிவர்ஸ் எடுத்து அப்படி எடுத்து இப்படி எடுத்து நாங்கள் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். வர பார்த்து கழுவி கழுவி ஒரு மூணு அக்கா தங்கச்சி மாதிரில மூஞ்சில் ஊத்துறது தான் மிச்சம். ஒன்றோட லட்சணத்தை பாரு அப்படின்ட்டு.
இதெல்லாம் வந்து ஒரு படிப்பினை. எல்லாம் வந்து யார் ஒருத்தரும் கூப்பிட்றாங்கன்னு டக்குன்னு போயிடக்கூடாது, யோசனை பண்ணி போகணும் இது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் ஆகிப்போச்சு. அதெல்லாம் நினச்சேன்னா ரொம்ப தமாஷா இருக்குது. இதெல்லாம் அடிக்கடி நினச்சிக்கிட்டு சிரிச்சுக்குவோம்.